ஹாய் வணக்கம். நம்ம இன்னைக்கு புறா தான் பார்க்க போகிறோம். இதுதான் எங்கள் வீட்டுக்கு நான் புதுசாக வாங்கியிருக்கிற புறா. ஃபேண்டசி புறான்னு சொன்னாங்க. இது எனக்கு என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு இந்த புறா பார்க்க ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கொஞ்சம் பழகுறதுக்கும் ஈஸியாக இருந்துச்சு. ஏன்னா இப்போ வந்து 2 நாள் தான் ஆகுது. நான் அந்தளவுக்கு நான் இன்னும் அதுக்கிட்ட பழகலை. இந்த புறா வந்து முட்டையும் இருக்குது என்கிட்ட. அந்த புறா ஒரு முட்டை இருக்குது, தெரியுதா? பிறகு அதோட இரை வந்து எப்படின்னா எல்லாமே மிக்ஸ் ஆன மணிக்கு, நவதானியம் எல்லாமே மிக்ஸ் ஆன மணிக்கு இரை. அதுவும் கொஞ்சம் வாங்கியிருக்கேன். தண்ணி வைக்கிறதுக்கு டப்பு. இதுதான் என்னோடய புறா. புறா வந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. கொஞ்சம் நல்லா ஒரு மாதிரி மனசுக்கு ரிலாக்ஸாக தெரியுது. நான் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், அது என்னென்ன பண்ணுது என்ன செய்யுது அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ தான் வந்திருக்கா, ஃபஸ்ட் டைம்ங்கிறனால கொஞ்ச நேரம் அதுக்கிட்ட பழகுவோம் அப்படின்ட்டு உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் எங்கே வச்சுருக்கேன்னா என்னோடய மாடியில் தான் வச்சுருக்கேன். இன்னும் இதை விட பெரிய கூண்டு ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். நான் அடுத்து அதில் வைக்கணும். இதுக்கு என்ன எப்படி எப்படி பாதுகாக்கணும்லாம் எனக்கு தெரியாது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வாங்கியிருக்கிறனால இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அது யூடியூப்லாம் பார்த்து பழகி அதுக்கு எல்லாமே பண்ணணும். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா புறா வந்து பார்க்கவே ஒரு மாணிக்க அழகாக தெரியுது. அது அந்த ரெக்கையை விரிச்சிக்கிட்டு இருக்கிறதே அழகாக இருக்குது. ஏன்னா இது மயில் புறான்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. ஆனால் செல்லில் பார்க்கும்போது, யூடியூப்பில் பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசமாக தெரியுது. அதுக்கு கொண்டெல்லாம் இருக்குது அவங்க காமிக்கிற புறாவில். பிறகு கால்லெல்லாம் முடி இருக்குது. என்னோடய புறாவில் காலில் முடி அவ்வளோவா இல்லை. அதேமாதிரி கொண்டையும் இல்லை. ஒரு வேளை கிராஸாக இருக்குமோ என்னமோ, நாங்கள் தான் தெரியாமல் வாங்கிட்டோம்னு நினைக்கிறேன். இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது பண்ணுறதெல்லாம் அழகாக இருக்குது. கையில் பிடிக்கலாம். ஆனால் இப்போ பறந்துருமோன்னு பயமாக இருக்குது. வாங்கும்போதே கொஞ்சம் பெருசாக வாங்கிட்டோம். குட்டியாக வாங்கியிருந்தோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா இது வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்டு, என்ன என் வீட்டுக்காரோட தம்பி தான் கொடுத்தாங்க. அவங்களுக்கு வளர்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அதனால தான் சரி நம்ம வளர்ப்போம், ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா இதுக்கு முந்தி எங்ககிட்ட புறா இருந்தது, நான் வளர்த்துருக்கேன். ஒன்று அந்த மாதிரி தான் வளர்த்துருக்கேன். இந்த மாதிரி நிறையா வளர்த்தது கிடையாது. பார்ப்போம், இதே நாங்கள் இதே மாதிரி நல்லா க்ளோஸாக வளர்த்து உங்களுக்கு காமிக்கிறோம். கொஞ்சம் காற்று அதிகமாக அடிக்குது, அதனால சவுண்டு கம்மியாக தான் கேட்கும். எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க. இதுக்கு வந்து பட்டு, சிட்டு, புட்டு, முட்டுன்னு என் பிள்ளைகள் பேர் வச்சுருக்கேன். எனக்கு இதில் அடையாளமே தெரில. அவங்க நிறைய பேர் வச்சுருக்காங்க. நாங்கள் பழகுன பிறகு அந்த பேரெலாம் உங்களுக்கு சொல்கிறோம். ஓகே, பாய். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.